தியா ஆய் உட்கார போகிறான். யாருக்கும் தெரியாமல் போய் உட்காருவான். ஃபீமேல் dog இல்லையா, வேறு ஒளிஞ்சு ஒளிஞ்சு போயிட்டு போனால் ஒளிஞ்சு தான் எடுக்கணும். வேறு பாரு, அங்கே போயிட்டான், அந்த பக்கம் போயிட்டான், அந்த மூலையில் போயிட்டான், அந்த பக்கம் போகிறான். நைஸாக மறைஞ்சிருந்து எடுக்கணும். இப்படி இப்படி சுற்றுறான் பாருங்க, தெரியாமல் எடுக்கிறேன். ஆய் போகிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறான் பாருங்க. என்னை பார்த்துட்டான் போல இருக்கு. பாருங்க, இதுக்கே தெரியுது, 4 பேர் இருக்கிற இடத்துல நம்ம ஆய் போகக்கூடாது, நம்ம சீக்கிரட்டாக போகணும் அப்படின்னு. பாருங்கள், எவ்வளோ ஒரு ஜீவனாக இருந்தாலும் எல்லாம் தெரியுது பாருங்கள். உட்கார்றான் பாருங்க, ஆய் உட்கார்றான் பாருங்க. யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக மறைவாக வந்து உட்காந்து ஆய் போகிறான் பாருங்க. போயிட்டான் போகிறான் பாருங்க. நம்மளை பார்த்தானா ஓடிடுவான், சத்தம் கேட்டால் கூட ஓடிடுவான். அவனை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. போயிட்டான், அவ்வளோதான். அப்படியே போகிறான் பாருங்க. தெரியாத மாதிரி மறுபடியும் ரோட்டுக்கு போயிட்டான். நைஸாக இந்த பக்கம் வந்துடுவான். வரான் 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 வரான், இந்த பக்கம் வந்துடுவோம் நம்ம. வரான் பாரு, வந்துட்டான் பாரு. ஆகி போயிட்டு வந்துட்டான். நேராக வீட்டுக்குள்ளே போயிடுவோம். ஆகி போயிட்டு நேராக வீட்டுக்குள்ளே வர்றியா நீ? கழுவுறதில்ல? ஆ, போய் கழுவிட்டு வா. ஆ, போய் கழுவிக்கப்பா. ஆ பாருங்க, போய் கழுவிட்டு வரேன்னு போகிறான் பாருங்க. கழுவுற இடம் அங்கே தான் பின்னாடி இருக்குது பாருங்கள். அழகாக பின்னாடி போய் நிற்கிறான் பாருங்க. கழுவுறதுக்கு நிற்பான் பாருங்க, நிற்கிறான் பாருங்க. அவ்வளோதான், முடிச்சிட்டான்.